பகுதியில் இன்றைக்கும் இருபத்தி ஏழு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதுவரைக்கும் இருபத்தி ஒரு நபர்கள் அங்கே கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். தொடர்ந்து இஸ்ரேல் வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் தாக்குதல்களை நடத்தி வருகிறார். அதே நேரம் அங்கே இருக்கக்கூடிய சுதந்திர ராணுவமும் தாக்குதல்களை பதிலடியாக கொடுத்து கொண்டிருக்கிற போதுதான் இன்றைக்கு ஒரு பள்ளி வாயலை அவர்கள் அழித்துக் கொண்டிருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கிறது. திங்கட்கிழமை மாத்திரம் ரெண்டு லட்சம் பேர் சவுத் காசாவிலிருந்து நார்த் காசாவுக்கு வெளியேறி இருக்கிறார்கள். அகதிகளாக தஞ்சமடைந்திருந்தவர்கள் மீண்டும் தங்களுடைய வீடுகளை நோக்கி சென்றிருக்கிறார்கள். இன்றைக்கும் லட்சக்கணக்கான மக்கள் மீண்டும் சென்று கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஐநாவினுடைய தரவுகளின்படி காசாவில் இருக்கக்கூடிய அனைத்து கட்டிடங்கள்ல மூன்றில் இரண்டு பகுதி கட்டிடங்கள் மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிறது ஐநாவினுடைய அறிக்கை. ஆயத்துல்லா அலி ஹாமனி முதல் தடவையாக தற்போது காசாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சமாதான நடவடிக்கை தொடர்பான தன்னுடைய கருத்தை வெளியிட்டிருக்கிறார். அதிலே அவர் சொல்லியிருக்கக்கூடிய முக்கியமான கருத்து தான், இஸ்ரேலை இறுதியிலே பாலஸ்தீனம் மண்டியிட வைத்து விட்டது. இந்த சமாதான நடவடிக்கை என்பது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய பலத்த அடியாக மாறியிருப்பது மட்டுமல்லாமல் பாலஸ்தீன மக்களுக்கான வெற்றியாக மாறியிருக்கிறது. ஒரு சிறிய நிலப்பரப்பு, ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட ஏரியாவில் இருக்கக்கூடிய காசாவுக்குள்ள ஜியோனிச ஆட்சியாளர்கள் ஆயுதமேந்தி நடத்திய தாக்குதல்களால் அமெரிக்கா அதற்கு முழுமையான ஒத்துழைப்பை கொடுத்து கூட அவர்களால் அங்கே வெல்ல முடியாது, முழங்காலிட்டு மண்டியிட்டு சரணடைந்திருக்கிறார்கள். பாலஸ்தீன மக்கள் தான் இறுதியிலே ஜெயித்திருக்கிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு காசாவிலே தற்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய சமாதான உடன்படிக்கை நேரத்தில் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கும் நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு சமாதானம் ஏற்பட்டு பத்தாவது நாளாகவும் பாலஸ்தீன அப்பாவிகள் சொல்லொணா துன்பங்களையும் இன்னல்களையும் அனுபவித்து வருகிறார்கள். அது தொடர்பான பல முக்கிய செய்திகளை இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம். அதே நேரத்தில் நமக்கெல்லாம் தெரியும், நம்முடைய இரண்டு சேனல்கள் டிஸ்மிஸ் ஆகி இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் மூன்றாவதாக ரஸ்மின் எம்ஐஎஸ்சி நியூஸ் என்கிற இந்த சேனல் வழியாக உங்களுக்கு காசாவினுடைய செய்திகள் மட்டுமல்லாமல் மேலதிகமான மார்க்கம் தொடர்பான அதே போன்று வெளிநாட்டு விவகாரங்கள் தொடர்பான செய்திகளை எல்லாம் நம்ம தொடர்ந்து தந்துகிட்டு இருக்கிறோம். இந்த நேரத்தில் நமக்கு தெரியும், கடந்த நானூற்றி எழுபது நாட்களாக காசா பற்றிய வீடியோக்களை நம்ம பேசி வர்றோம். அதே போன்று அதற்கு பிறகு இந்த சீஸ்ஃபயர் நேரத்தில் பேசி வர்றோம். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் கஷ்ட துன்பங்களின் போது கூட இந்த வீடியோக்களை நாம் இடைநிறுத்தியது கிடையாது. காசாவினுடைய செய்திகளை மக்களுக்கு தந்துகிட்டே இருக்கிறோம். காரணம் என்னன்னா, அந்த மக்களுக்காக நாம் பிரார்த்தனை மாத்திரம்தான் செய்ய முடியும். அதை நாம் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த முயற்சியை நம்ம செஞ்சு வர்றோம். இதே நேரத்தில் நம்முடைய எந்த வீடியோக்களுக்கும் நாம காப்பிரைட் கிளைம் பண்ணது கிடையாது. நிறைய சேனல்ஸுகள் நம்ம வீடியோவை எடுத்து பயன்படுத்துறாங்க. நம்ம அவங்களுக்கு எந்த விதமான குறைகளையும் சொன்னது கிடையாது, எடுக்க வேண்டாம் என்று தடை விதித்ததும் கிடையாது, ஒருபோதும் காப்பிரைட் கிளைம் பண்ணதும் கிடையாது. நம்முடைய வீடியோக்கள் அத்தனையுமே ஓப்பன் ரிசோர்சஸாகத்தான் வைத்திருக்கிறோம். யாரும் அதை எடுத்து பயன்படுத்த முடியும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதிலே எந்த மாறுதல்களையும் கருத்து மாறுதல்களையும் செய்ய வேண்டாம் என்கிற கோரிக்கையை தான் நம்ம தொடர்ந்து முன்வச்சு வந்த நேரத்தில் தற்போது இந்த இரண்டாவது சேனல் முடக்கப்பட்டதோட ஒருத்தர் என்ன பண்ணாருன்னு கேட்டா, அவர் உருவாக்கி வச்சிருந்த ஒரு சேனல், ஒரு ஒரு சில சப்ஸ்கிரைபர்களோடு இருந்த ஒரு சேனலை மொத்தமாக நம்முடைய இல்லாமல் போன சேனல்ல பேர்ல மாற்றி அதனுடைய நம்ம அதில் போட்டிருந்த ப்ரொஃபைல் ஃபோட்டோ, அதில் நம்ம வச்சிருந்த மேலே வச்சிருந்த டைம்லைன் ஃபோட்டோ அனைத்துமே அச்சு அசலாக அதே போன்று மாற்றம் செய்து அதில் வீடியோக்களை ஏற்ற ஆரம்பித்து விட்டார். அந்த சேனலுக்கு மாத்திரம் நம்ம காப்பிரைட் கிளைம் பண்ணி இருக்கிறோம். கிளைம் பண்ணது மட்டுமல்லாமல் அந்த சேனல் தற்போது முடக்கப்பட்டிருக்கிறது. சம்பந்தப்பட்ட சேனலை சேர்ந்தவர் நம்ம தொடர்பு கொண்ட நேரத்தில் கூட நம்ம தெளிவாக என்ன சொன்னோம்னா, யாரும் நம்முடைய வீடியோவை எடுத்து பகிர்வதில் உங்க சேனல்ல ஏத்திக்கிறதுக்கு எந்த தடையும் ஒருபோதும் நாம விதிக்கல, இன்னைக்கும் நாம விதிக்க போறதில்லை. ஆனால் என்னுடைய புகைப்படத்தையே பயன்படுத்தி என்னுடைய அதே சேனல் பெயர்ல என்னுடைய சேனல் மாதிரியே காட்டி மக்களை ஏமாற்றி அதனூடாக வருமானம் பார்ப்பதற்கு நாங்கள் ஒருபோதும் அனுமதிப்பதில்லை. இது போன்ற நிஃபாக்குத்தனமான இது போன்ற முனாஃபிக்குத்தனமான வேலைகளுக்கு ஒருபோதும் அனுமதி கொடுக்க முடியாது என்று சொல்லி இதை செய்ய வேண்டாம், உடனடியாக பேர்களை மாற்றி உங்க பேர்ல அதை வச்சுக்கிட்டு நீங்க செயல்பட்டா எங்களுக்கு எந்த பேரும் இல்லை, ஏதோ ஒரு பேர்ல வச்சுக்கிறீங்க, வீடியோவை தாராளமா ஏத்திக்கிறீங்க, எங்களுடைய சேனல் மாதிரியே அதை காட்டாதீங்க என்று சொல்லியும் அவர் கேட்காத பட்சத்தில் அந்த சேனலுக்கு எதிராக நம்ம காப்பிரைட் கிளைம் பண்ணி அந்த சேனல் தற்போது முடக்கப்பட்டிருக்கு. அந்த செய்தியை நம்ம உங்களுக்கு ஏன் சொல்றோம்னு கேட்டா, யார் மீதும் எந்த விதமான தடைகளையும் நம்ம விதிக்காத போது நம்ம வீடியோவை எடுத்து பயன்படுத்துறீங்க என்னும் போது அதனுடைய ஒரு நியாயம் இருக்க வேண்டும், அதற்கு ஒரு நிதர்சனமான யதார்த்தம் இருக்க வேண்டும். இப்படியான சூழ்ச்சிகளை செய்து வீடியோக்களை பகிர்வதற்கு யாரும் முயற்சிக்க கூடாது. அது ஒரு பெரிய லட்சக்கணக்கான சப்ஸ்கிரைபர்களை எட்டி இருக்கவும் இல்லை, வெறும் ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர்களை தான் எட்டி இருந்தது. இருந்தாலும் இப்படியான வேலையை யாரும் செய்யக்கூடாது என்று அவருக்கு சொல்லியும் கேட்காத பட்சத்தில் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறோமே தவிர, அது தவிர நிறைய சகோதரர்கள் நம்முடைய வீடியோக்களை பகிர்றீங்க, பதிவேற்றம் பண்றீங்க, தாராளமாக பண்ணுங்க, மக்களுக்கு இந்த செய்தி போய் சேர வேண்டும் என்பது மட்டும்தான் நம்முடைய யோசனை. அதிலும் உங்களுக்கு தெரியும், இப்போ நம்ம நம்ம சேனலில் போடுற வீடியோக்கள் கூட பத்தாயிரம் பதினையாயிரம் இருபதாயிரம் பேர் பார்க்குறாங்கன்னு சொன்னால் நம்ம சேனலில் இருந்து எடுத்து வேற வேற சேனல்களில் வீடியோக்களை போட்டிருப்பாங்க, லட்சக்கணக்கில் அதில் மக்கள் பார்த்துருப்பாங்க. இதில் நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, இது செய்தி போக வேண்டும், அவ்வளவுதான். இந்த மாதிரி திட்டமிட்டு நம்ம பேரை பயன்படுத்தியே ஒருவர் ஏமாற்றம் நினைக்கிறார் என்றால், சொல்லியும் கேட்கவில்லை என்றால் மாத்திரம்தான் இந்த வேலையை நம்ம பண்ணியிருக்கிறோம்ங்கிறதையும் உங்களுக்கு மத்தியிலே சொல்லிக் கொள்கிற அதே நேரம் இன்றைக்கு இடம்பெற்றிருக்கக்கூடிய பல முக்கியமான செய்திகள்ல பின்னால் தெரிகிற இந்த காட்சியை நீங்கள் பார்க்க முடியும். தொடர்ந்து மூன்றாவது நாளாக லட்சக்கணக்கான மக்கள் இப்படியான பயணத்தை மேற்கொண்டு வருகிறார்கள், தொடர்ந்து பயணித்துக் கொண்டே இருக்கிறார்கள். நார்த் காசாவை நோக்கி, சவுத் காசாவிலிருந்து நார்த் காசாவை நோக்கித்தான் இந்த மக்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதிலே இன்றைக்கு அல் ஜசீரா ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்கிறது. அல் ஜசீராவினுடைய ஊடகவியலாளர் ஒருவர் இப்படி அவரும் அவருடைய வடக்கு காசாவிலே இருக்கக்கூடிய வீட்டை நோக்கி பயணிக்கிற நேரத்தில் அவர் சொல்லக்கூடிய தகவல்கள் எல்லாம் ஒரு விதமான நெகிழ்வூட்டக்கூடிய, தாங்க முடியாத கவலையை தரக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. பார்க்க கிடைக்கிற சகோதரர்கள் அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துக் கொள்ள முடியும். இந்த நிலையில தான் இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, வடக்கு காசா மட்டுமல்லாமல் நாட்டின் பல பகுதிகளிலும் இருக்கக்கூடிய வெடிக்காத பல குண்டுகள் இருக்கிறது, அவற்றையெல்லாம் உடனடியாக தாங்கள் அழித்து வருவதாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பு சொல்வது மட்டுமல்லாமல் சில இடங்கள்ல கன்னி வெடிகள் போன்றவைகள் இருக்கிற காரணத்தினாலும் ரொம்ப கவனமாக நடந்து கொள்ளுமாறும் சொல்லி இருக்கிறார்கள். இதெல்லாம் நினைக்கும் போது எவ்வளவு வேகமாக செயல்படுறாங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. என்னன்னா, மக்கள் லட்சக்கணக்கில் உடனடியாக அவங்களுடைய இடங்களை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அங்க வீடே இல்லைன்னா கூட தெரு மட்டும்தான் இருந்தா போய் பார்ப்பாங்க. அல் ஜசீராவினுடைய இந்த பத்திரிகையாளர் போய் பார்க்கும்போது கூட அங்க வீடு கிடையாது, தெரு மட்டும்தான் இருக்கிறது. இருந்தாலும் அது எங்களுடைய இடம் என்பதற்காக அந்த மக்கள் தங்களுடைய உயிரை கையிலே பிடித்துக் கொண்டு நகர்கிற நேரத்தில் வெடிக்காத குண்டுகள் இருந்தால் அது மிகப்பெரிய ஆபத்தாக மாறிவிடும் என்று அவற்றையெல்லாம் அகற்றுகிற வேலையை பாலஸ்தீன அரசாங்கம் தற்போது மும்முரமாக செய்து வரக்கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கிற போது முப்பத்தி மூன்று பணைய கைதிகளில் எட்டு பேர் ஆல்ரெடி மரணித்து விட்டார்கள் என்கிற செய்திகளை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு நேற்றைய தினமே அறிவித்திருந்தது. நம்முடைய நேற்றைய வீடியோவை நம்ம சொல்லியிருந்தோம். இந்த நேரத்தில் தான் எதிர்வருகிற வியாழக்கிழமை நான்கு பேரும் சனிக்கிழமை மீண்டும் சில பேரும் பணைய கைதிகள் விடுதலை செய்யப்பட இருக்கிறார்கள் என்று இஸ்ரேல் அறிவித்திருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் இரண்டு இஸ்ரேலிய பெண்கள், அதோடு அர்பல் யஹூட், அதே போன்று அகம் பெர்கர் என்கிற ரெண்டு பெண்கள், மொத்தமாக நான்கு பெண்கள் எதிர்வருகிற வியாழக்கிழமை விடுதலை செய்யப்பட இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இந்த நான்கு பேருக்கு பதிலாக அதற்கு ஏற்றாற்போல் ஒருவருக்கு முப்பது பேர் என்கிற ரீதியில பாலஸ்தீன மக்களும் விடுதலை செய்யப்பட இருக்கிறார்கள். இந்த அர்பல் யஹூட் அவர்களை தான் மீண்டும் மீண்டும் இஸ்ரேல் கேட்டுக்கொண்டிருக்கிறது. இவர் ஒரு விண்வெளி ஆராய்ச்சியாளராக இருக்கிறார். அவரும் எதிர்வருகிற வியாழக்கிழமை விடுதலை செய்யப்பட இருக்கக்கூடிய நேரத்தில் இறந்தவர்களுடைய பெயர்கள் பட்டியல் முழுவதுமாக பலஸ்டைன் விடுதலை அமைப்பு கொடுத்திருக்கிற போது அந்த பெயர் பட்டியலில் எதையுமே அந்த குடும்பங்களுக்கு நாங்கள் சொல்லலை, இந்த டேட்ல இன்னார் விடுதலை ஆகிறாங்கன்னு தான் நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அவர் விடுதலை ஆகிற போது யார் மரணித்திருக்கிறாரோ அவருடைய பாடியை கொண்டு போய் அவங்கள்ட்ட ஒப்படைப்போம் என்று சொல்லி இன்றைக்கு இஸ்ரேல் அறிவித்திருக்கிற அதே நேரத்தில் சுமார் தொண்ணூறு பணைய கைதிகள் பாலஸ்டைனில் இருப்பதாக நம்பப்படுகிறது. அதிலே முப்பத்தி ஒரு பேர் தான் விடுதலை செய்யப்பட இருக்கிறார்கள்.
அதிலும் ஒரு மொத்தமாக முப்பது பேர் அளவுக்கு கொல்லப்பட்டிருக்கலாம், அவர்களுடைய பாடி தான் கிடைக்கும் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. அப்படி முப்பது பேர் அளவுக்கு கொல்லப்பட்டிருந்தால் அறுபது பேரை தான் உயிரோடு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஒப்படைப்பார்கள் என்கிற செய்திகளையும் நாம் இந்த இடத்திலே புரிந்து கொள்ளுகிற அதே நேரம் இன்றைக்கு பாலஸ்தீனத்தினுடைய வெஸ்ட் பேங்க் ஜெனின் பகுதிகளில் பள்ளிவாசலை மொத்தமாக உடைக்கிற வேலையை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் செய்யக்கூடிய காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. ஜெனின் பகுதிகளில் இன்றைக்கும் இருபத்தி ஏழு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதுவரைக்கும் இருபத்தி ஒரு நபர்கள் அங்கே கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். தொடர்ந்து இஸ்ரேல் வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் தாக்குதல்களை நடத்தி வருகிற அதே நேரம் அங்கே இருக்கக்கூடிய சுதந்திர ராணுவமும் தாக்குதல்களை பதிலடியாக கொடுத்து கொண்டிருக்கிற போதுதான் இன்றைக்கு ஒரு பள்ளி வாயலை அவர்கள் அழித்துக் கொண்டிருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கிறது. திங்கட்கிழமை மாத்திரம் ரெண்டு லட்சம் பேர் சவுத் காசாவிலிருந்து நார்த் காசாவுக்கு வெளியேறி இருக்கிறார்கள். அகதிகளாக தஞ்சமடைந்திருந்தவர்கள் மீண்டும் தங்களுடைய வீடுகளை நோக்கி சென்றிருக்கிறார்கள். இன்றைக்கும் லட்சக்கணக்கான மக்கள் மீண்டும் சென்று கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஐநாவினுடைய தரவுகளின்படி காசாவில் இருக்கக்கூடிய அனைத்து கட்டடங்கள்ல மூன்றில் இரண்டு பகுதி கட்டடங்கள் மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிறது ஐநாவினுடைய அறிக்கை. அது மட்டுமல்லாமல் காசாவில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகள்ல கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள்ளாக பதினோரு ஜனாசாக்கள் கிடைத்திருப்பதான செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இதெல்லாம் அந்த கட்டிட இடிபாடுகளுக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஜனாசாக்கள் அவைகளும் மீட்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. வல்ல ரஹ்மான் அவர்களுடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும். இணை வைக்காத பட்சத்தில் அவர்களுக்கு உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஷஹீதுடைய அந்தஸ்துகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அல்லாஹ்வே அதை அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளையும் இந்த இடத்திலே முன்வைத்துக் கொண்டு, நமக்கு தெரியும் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு முக்கியமான ஒரு அறிவித்தலை விடுத்திருந்தார். கிளீன் காசா என்கிற ஒரு திட்டம். காசாவிலிருந்து மொத்தமாக பாலஸ்தீனர்களை வெளியேற்றி அவர்களை எகிப்துக்கு அல்லது ஜோர்தானுக்கு அனுப்புவது என்கிற திட்டம். ஜோர்தான் ஆல்ரெடி இந்த திட்டத்தை மறுத்துவிட்டதாக அறிவித்திருந்த நிலையிலே இன்றைக்கு எகிப்தினுடைய ஜனாதிபதி அப்துல் ஃபதா சீசியும் நாங்கள் அந்த திட்டத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி அதிரடியாக அறிவித்திருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற நேரத்தில் ட்ரம்பினுடைய இந்த பேச்சுக்கு உடனடியாக பதிலடி கொடுத்தமைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் என்று பாலஸ்தீனிய அரசாங்கம் இன்றைக்கு பகிரங்கமாக அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். அப்துல் ஃபதா சீசிக்கு நன்றி தெரிவித்திருக்கிறார்கள். ஜோர்தானுடைய மன்னர் அப்துல்லாஹுக்கும் நன்றி தெரிவித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரம் கத்தார் அரசாங்கம் இன்றைக்கு கடுமையான ஒரு கண்டன அறிக்கை இதற்கெதிராக வெளியிட்டிருக்கிறது. நமக்கு தெரியும், இந்த எல்லா நாடுகளையும் விட அமெரிக்காவோட ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய நாடுன்னு சொன்னா கத்தார் தான். அப்படி நெருக்கமாக இருக்கிறவங்க தான் கண்டிக்கிறதுக்கு யோசிப்பாங்க. ஆனா அமெரிக்காவோடு அரைகுறை தொடர்புகளோடு இருக்கக்கூடிய அரபு நாடுகளே கண்டிப்பதற்கு தயங்குகிற நேரத்தில் ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய கத்தார் வெளிப்படையாக கண்டித்திருப்பது மட்டுமல்லாமல் பாலஸ்தீன மக்கள் தங்களுடைய உரிமைகளை பெறுவதின் அவசியத்தை நாங்கள் எப்பொழுதுமே உறுதியாக நிலைநாட்டிக் கொண்டிருக்கிறோம், அதிலே தெளிவாக இருக்கிறோம் என்று அறிவித்திருப்பதோடு இரண்டு நாடு தீர்வுகள் தான் இதற்கு முழுமையான பதிலடியாக மாறும். எனவே காசாவிலிருந்து மக்களை வெளியேற்றுறதை பற்றி யோசிக்கிறதை விட்டுவிட்டு காசாவுக்கு தனிநாடு அந்தஸ்து கொடுப்பதை பற்றி தான் அமெரிக்காவும் யோசிக்க தலைப்பட வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு இன்றைக்கு கத்தாருடைய வெளிவிவகார அமைச்சகத்தினுடைய ஊடக பேச்சாளர் மஜீத் அல் அன்சாரி ஊடகங்களுக்கு பேசியிருக்கிறார் என்கிற செய்திகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கிற அதே நேரத்தில் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, உங்களுக்கெல்லாம் தெரியும், தொடர்ந்தும் பாடசாலை மாணவர்களுக்கான பாடசாலை உபகரணங்களை இலவசமாக அன்பளிப்பாக வழங்கக்கூடிய காரியத்தை நம்ம ஹாப்பி டு லேர்ன் என்கிற பெயரில் செஞ்சு வர்றோம். இதுவெல்லாம் நீங்கள் தரக்கூடிய சதக்கா தான தர்மத்தை கொண்டுதான் செய்து வருகிறோம் என்பது உங்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். நிறைய பாடசாலைகளில் இருந்தும் தனி மனிதர்களாகவும் நம்மிடத்தில் உதவிகளை கேட்டுக்கொண்டே இருக்கிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் தரக்கூடிய உதவிகளை வைத்து அவர்களுக்கு செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நிறைய கோரிக்கைகள் வருகிற காரணத்தினால உங்ககிட்டே தான் நாங்கள் வந்து இந்த கோரிக்கையை முன்வைக்க வேண்டி இருக்கிறது. எனவே பாடசாலை மாணவர்களுக்கு உதவுவதற்காக உங்களால் முடிந்த தான தர்மத்தை வாரி வழங்குங்கள். முன்னால் தெரியக்கூடிய நம்முடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு உங்களால் முடிந்த உதவிகளை தொடர்பு கொண்டு வழங்க முடியும் என்கிற செய்தியையும் மீண்டும் இந்த இடத்திலே சொல்லிக் கொள்கிறேன். இன்றைக்கு இன்னும் ஒரு முக்கியமான செய்தியும் வெளியாகி இருக்கிறது. அது என்ன முக்கியமான செய்தி என்று சொன்னால், இருநாடு தீர்வு தொடர்பான ஒரு முக்கியமான சந்திப்பை மேற்கொள்ள இருப்பதாக அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி வெளிப்படையாக தற்போது தெரிவித்திருக்கிறார். அமெரிக்காவுக்கு பயணமாகிற இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவோடு சந்தித்து பேசுகிற நேரத்தில் இருநாட்டு தீர்வுகள் தொடர்பாகவும் அந்த சந்திப்பில் பேசப்படும் என்கிற செய்திகள் அதிர்ச்சிகரமாக இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. பொதுவாக அமெரிக்கா இதை பல ஆண்டுகளாக சொல்லி வந்தாலும் இப்படி வெளிப்படையாக பேசுறது கிடையாது. ஆனால் பெஞ்சமின் நெத்தன்யாகுவோடு இந்த பேச்சுவார்த்தைகள் நடக்க இருப்பதான செய்திகள் இன்றைக்கு இஸ்ரேலிய பத்திரிகைகளை சிலாகித்து எழுத ஆரம்பித்திருக்கின்றன. உண்மையிலேயே பாலஸ்தீனுடைய விவகாரத்துக்கு வேறு எந்த தீர்வுகளையும் இவர்களால் முன்வைக்க முடியாது. பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பதை தவிர வேறு வழிகளே கிடையாது. எனவேதான் தற்போது இப்படியான ஒரு பேச்சுவார்த்தையும் நடத்த இருப்பதாக இன்றைக்கு இந்த செய்திகள் வெளியாகி இருக்கிறது. வாஷிங்டன்ல ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை சந்திக்கும் போது இந்த பேச்சுக்களும் அதில் இடம்பெறும் என்பதுதான் மிக முக்கியமானதாக மாறியிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன செய்ய போகிறது அமெரிக்கா, என்ன நடக்கப் போகிறது, பாலஸ்தீன மக்களுக்கான விடிவு காலம் எப்படி இருக்க போகிறது என்பதை வல்ல ரஹ்மான் தீர்மானிக்க போதுமானவனாக இருக்கிற இதே நேரத்தில் செர்பியா நாடு இஸ்ரேலுக்கு தேவையான பல ஆயுதங்களை வழங்கிக் கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளை இன்றைக்கு ஹாரேட்ஸ் பத்திரிகை வெளியிட்டிருக்கிறது. இஸ்ரேலில் வெளியாகக்கூடிய ஒரு முக்கியமான பத்திரிகையாக ஹாரேட்ஸ் இருக்கிறது. ஹாரேட்ஸ் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகள் என்ன சொல்றாங்கன்னா, கடந்த பல மாதங்களாக நடைபெற்ற யுத்தத்தின் போது செர்பியாவிலிருந்து இஸ்ரேலுக்கு ஆயுத ஏற்றுமதி மூவாயிரம் சதவீதம் அதிகரித்திருக்கிறது என்கிற செய்திகளை வெளியிட்டிருப்பது மட்டுமல்லாமல், அதே போன்று வெடி மருந்துகள் பற்றாக்குறை யுத்தத்தின் போது இஸ்ரேலுக்கு ஏற்பட்டதன் காரணமாகத்தான் செர்பியாவிலிருந்து அவங்க நிறைய ஆயுதங்களை இறக்குமதி செய்தது மட்டுமல்லாமல், இதற்கு பகரமாக செர்பியாவுக்கு இஸ்ரேலிய அரசாங்கம் அவர்களுடைய நாட்டு மக்களை கண்காணிக்கும் விதமான உளவு அமைப்புகளை வழங்கி இருக்கிறது என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. இஸ்ரேலை பொறுத்தவரையில அவங்க மற்ற நாடுகளுக்கு ஆயுதம் விற்பதை விட அதிகமாக டெக்னாலஜியை தான் விற்கிறாங்க. அடுத்தவனை கண்காணிக்கிறது எப்படி, அடுத்தவனை ரகசியமா தேடுறது எப்படி, அவன் அறியாமலேயே அவனை பார்த்து நம்ம தேவையான தகவல்களை எடுத்துக்கிறது எப்படி, இந்த மாதிரி அவன மொபைலுக்குள்ள ஊடுருவுறது எப்படி, இந்த மாதிரி வேலைகளை தான் அவர்கள் அதிகமாக செய்கிறார்கள், அதிகமாக வருமானம் ஈட்டுகிறார்கள். அந்த அடிப்படையில் செர்பியாவுக்கும் இதை அவர்கள் வழங்கி இருப்பதாக சொல்லப்படுகிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறார். அதே நேரம் இன்றைக்கு ஈரானுடைய ஆன்மீக தலைவராக மதிக்கப்படக்கூடிய ஷியா ஆன்மீக மதகுருவாக இருக்கக்கூடிய ஆயத்துல்லா அலி ஹாமனி முதல் தடவையாக தற்போது காசாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சமாதான நடவடிக்கை தொடர்பான தன்னுடைய கருத்தை வெளியிட்டிருக்கிறார். அதிலே அவர் சொல்லியிருக்கக்கூடிய முக்கியமான கருத்து தான், இஸ்ரேலை இறுதியிலே பாலஸ்தீனம் மண்டியிட வைத்து விட்டது. இந்த சமாதான நடவடிக்கை என்பது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய பலத்த அடியாக மாறியிருப்பது மட்டுமல்லாமல் பாலஸ்தீன மக்களுக்கான வெற்றியாக மாறியிருக்கிறது. ஒரு சிறிய நிலப்பரப்பு, ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட ஏரியாவில் இருக்கக்கூடிய காசாவுக்குள்ள ஜியோனிச ஆட்சியாளர்கள் ஆயுதமேந்தி நடத்திய தாக்குதல்களால் அமெரிக்கா அதற்கு முழுமையான ஒத்துழைப்பை கொடுத்து கூட அவர்களால் அங்கே வெல்ல முடியாது, முழங்காலிட்டு மண்டியிட்டு சரணடைந்திருக்கிறார்கள். பாலஸ்தீன மக்கள் தான் இறுதியிலே ஜெயித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளை அவர் வெளிப்படையாக சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல் காசாவில் இருந்து எகிப்துக்கு அல்லது ஜோர்தானுக்கு பாலஸ்தீன மக்களை வெளியேற்றுவது என்பது ஒரு காலம் நடத்த முடியாத, நடக்காத ஒரு காரியமாக இருக்கிறது. ட்ரம்பினுடைய இந்த யோசனைகள் ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று சொல்லி அவரும் இன்றைக்கு வெளிப்படையாகவே இந்த செய்திகளை கண்டித்திருக்கிற செய்திகளோடு இன்றைக்கு ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சர் அப்துல்லா ஹராச்சி அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு தத்ரூபமான கருத்து மிக முக்கியமாக ஊடகங்களில் இடம் பிடித்திருக்கிறது. அது என்ன கருத்து என்று சொன்னால், ஈரான் மீது அணு ஆயுத தாக்குதலை டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு இஸ்ரேலை அழைத்துக் கொண்டு நடத்தலாம் என்கிற பேச்சுக்கள் இருக்கும் போது இன்றைக்கு அப்துல்லா ஹராச்சி அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்துக்கள் என்ன சொல்லியிருக்கிறார்னா, ஈரானை அமெரிக்காவும் இஸ்ரேலும் தாக்க நினைப்பது என்பது பைத்தியக்காரத்தனமான ஒன்றாக மாறிவிடும். ஈரானுடைய அணு உலைகள் மீது அவர்கள் தாக்குதல் நடத்துவது பைத்தியக்காரத்தனத்தின் உச்சமாக மாறிவிடும். எனவே அது இந்த பிராந்தியத்தையே அழிப்பதற்கு துணை போய்விடும். அணு ஆயுத தாக்குதல்ங்கிறது சாதாரணமானது கிடையாது. அதிலும் ஈரானுடைய அணு நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தினால், அங்க அணு இருக்கும்போது அணு நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தினாலும் முழு பிராந்தியமும் நாசமாய் போய்விடும். அல்லது அணு ஆயுத தாக்குதல் நடத்தினாலும் முழு பிராந்தியமும் நாசமாய் போய்விடும். எனவே இந்த பைத்தியக்காரத்தனத்தை அவர்கள் செய்ய முனைந்தால் கண்டிப்பாக உச்சகட்ட பதிலடியை எங்களிடமிருந்து பெற்றுக்கொள்வார்கள் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு அப்துல்லா ஹராச்சி சொல்லி இருப்பது மட்டுமல்லாமல், பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய மக்களை எகிப்துக்கு அல்லது ஜோர்தானுக்கு அனுப்புவது என்கிற கிளீன் காசா என்கிற இந்த திட்டத்திற்கு எதிராக தன்னுடைய கருத்தை மற்ற எல்லா நாடுகளையும் விட வலுவாக பதிவு செய்திருக்கிறார். அது என்ன கருத்தை பதிவு செய்திருக்கிறார் என்று சொன்னால், என்னுடைய பரிந்துரை என்பது வேறு. காசாவில் இருக்கிற மக்களை எகிப்துக்கு அனுப்பணும் என்று சொல்லி ட்ரம்ப் பரிந்துரைச்சிருக்கிறாரு, அல்லது ஜோர்தானுக்கு அனுப்பணும் என்று சொல்லி ட்ரம்ப் பரிந்துரை பண்ணியிருக்கிறாரு. ஆனா நான் வேறு விதமான ஒரு பரிந்துரையை பண்ணுகிறேன் என்று சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா, அனுப்பப்பட வேண்டியது பலஸ்டைன் மக்கள் அல்ல, பாலஸ்தீன மக்களுக்கு பதிலாக தற்போது கிரீன்லாந்தை இலக்கு வச்சு கொண்டிருக்குது அமெரிக்கா. கிரீன்லாந்தை கைப்பற்றுறதுக்கு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற நேரத்தில் இஸ்ரேலியர்களை கிரீன்லாந்துக்கு அனுப்புங்கள், அதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய வேலையே தவிர பாலஸ்தீன காசா மக்களை நீங்கள் வேறு இடங்களுக்கு அனுப்புவோம் என்று நினைப்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்கள் செய்ய வேண்டிய வேலை வந்து ஆக்கிரமித்திருக்கக்கூடிய இஸ்ரேலியர்களை கிரீன்லாந்துக்கு அனுப்புங்கள், அதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான பணி என்று சொல்லி இன்றைக்கு வெளிப்படையாக கண்டித்திருக்கிறார். இந்த செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இது எப்படி போனால் தொடர்ந்து ஈரானுடைய ஆதரவு பாலஸ்தீன மக்களுக்கு இருப்பது என்பது மிக மிக வரவேற்புக்குரியது. கத்தாருடைய கண்டனங்கள் மிக மிக வரவேற்புக்குரியது. இதுவெல்லாம் பாலஸ்தீன மக்களுக்கான ஒத்தடங்களாக மாறி இருக்கிறது. பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் என்கிற உயரிய கோரிக்கைகளோடு மறக்காமல் ரஸ்மின் எம்ஐஎஸ்சி நியூஸ் என்கிற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்வது மட்டுமல்லாமல் மற்ற மக்களுக்கும் இந்த செய்திகளை கொண்டு போய் சேருங்கள் என்கிற உயரிய கோரிக்கைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.